எங்கள் வீட்டு நாயை காணோம். நாங்கள் ஒரு நாய் வளர்த்தோம். நாய் வளர்க்கணுன்னு ரொம்ப நாளாக ஆசையாக இருந்துச்சு. பக்கத்து வீட்டில் ஒரு டெய்லர் அக்கா இருக்காங்க. அவங்க அண்ணன் வந்து டெய்லி ஆட்டோவில் வருவாப்புல. அந்த டெய்லர் அக்கா குழந்தைய பார்க்குறதுக்கு வருவாப்புல. அப்போ பிஸ்கட் வாங்கிட்டு வருவாப்புல. பக்கத்தில் இருக்க தெருநாய்களுக்கெல்லாம் போடுவாப்புல. தெருநாய்கள்லாம் அவர் வருகைக்காண்டி காத்திருக்கும். அவர் பிஸ்கட் போடுவாப்புல. சாப்பிட்டுட்டு அவர் பின்னாடியே இருக்கும். அவர் வீட்டுக்கு போய் குழந்தைய பார்த்துட்டு ஆட்டோவில் போவாப்புல. எனக்கு நாயினா பிரியம். அவர்கிட்ட பேச்சு வாக்கில் சொன்னேன். ஒரு நாள் திடீர்னு வந்து ஒரு நாய் கொடுத்தாப்புல. ஒரு அழகான குட்டி நாய், வளங்க அப்படின்னாரு. எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அந்த நாயை வளர்த்தேன். அந்த நாய்க்கு பிஸ்கட்லாம் போடுவேன். பால் காய்ச்சின பால் எடுத்து ஜீனி போடாமல் அந்த இதில் வட்டாவில் வச்சு கொடுப்பேன். மொதல் நாள் ஃபுல்லாக என் பக்கத்துலேயே இருந்துச்சு. நைட்டு தூங்கும்போது என் பக்கத்துலேயே தான் படுத்து தூங்குச்சு. தட்டி எழுப்பும். என்னடான்னு சொல்லி லைட்டை போட்டு பார்ப்பேன். எந்திரிச்சு போய் தன்னால் எந்திரிச்சு பாத்ரூமுக்கு போய் ஒன்றுக்கு ரெண்டு வந்துட்டு என் பக்கத்தில் வந்து படுக்கும். பத்து நாள் குட்டி தான். அறிவு, அந்த அறிவு. ஒன்றுக்கு இருக்கணும்னா கூட பாயில் இப்போ ஒன்றுக்கு இருக்காது. பாத்ரூமுக்கு போய் ஒன்றுக்கு ரெண்டு வரும். ஆய் இருக்கணும்னா பாத்ரூமில் போய் ஒன்றுக்கு ரெண்டு ஆய் ரெண்டு வரும். அவ்வளோ அறிவு. வாசலில் நிற்கும், வித்தியாசமாக கத்தும். என்னடா வித்தியாசமாக கத்துதுன்னு சொல்லி பார்த்தா எங்கள் வீட்டுக்கு யாராவது தேடி வந்திருப்பாங்க. அந்த வித்தியாசமாக கத்தும். அந்த கத்தை வச்சே இது யாரோ தேடி வந்திருக்காங்கன்னு சொல்லி படக்குன்னு எட்டி பார்ப்போம். குட்டி நாய். எங்கள் வீட்டில் என் பொண்ணு சாப்பிட்டுட்டு இருக்கும். அதுக்கிட்ட போகும். பாப்பா ஏதாவது ஸ்நாக்ஸ் அதுக்கு கொடுக்காட்டினா அதுக்கு ஒரு வித்தியாசமாக சவுண்டு கொடுக்கும். என்னடான்னு சொல்லி ஓடி பார்த்தா சாப்பிடாம அது கொடுக்காம பாப்பா சாப்பிடுதான். பாப்பா தம்பி கொடுத்துட்டு சாப்பிட்றான்னு. அந்த நாய்க்கு ஜேக்கப்னு அழகான பேர் வச்சோம். ரெண்டு நாளாக நாயை காணோம். வாசலில் தான் அந்த நாய் இருந்துச்சு. குட்டி நாய், ஒரு மாதம்தான் இருக்கும். யார் தூக்கிட்டு போனாங்களோ என்னமோ தெரியல. நானும் தேடிக்கிட்டு இருக்கேன். எங்கேயும் நாய் சிக்கலை. யாரும் தூக்கிட்டு வளர்க்குறதுக்கு தூக்கிட்டு போயிட்டாங்களா என்னன்னு தெரியல. அழகான நாய், கருப்பு நாய், குட்டி நாய், ரொம்ப பாசமான நாய். மனிதர்கள் மேலே கூட பாசம் வச்சா திருப்பி அன்பு செலுத்த மாட்டாங்க. அந்த நாய் நம்ம மேலே ரொம்ப பாசமாக இருக்கும். ஒரு மாதம் என் பக்கத்துலேயே படுத்திருக்கும். ரொம்ப நாய். எங்கே போனாலும் என் கால் பின்னாடி வரும். பைக்கில் போனால் பைக்கில் ஏறி உட்காந்துக்கிறோம். உட்காந்துருந்தா என் மடியில் வந்து உட்காந்துக்கிறோம். அவ்வளோ பாசமான நாய். ரொம்ப வேதனையாக இருக்குது. அந்த நாய் என்னை பிரிஞ்சதில் தான் எனக்கு ரொம்ப வேதனை. ரொம்ப ரெண்டு நாளாக மனசே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. யாராவது தேடி கண்டுபிடிச்சி பார்க்குறேன், கண்டு இன்னும் கிடைக்க மாட்டா கிடைக்க கிடைக்க மாட்டேங்குது. யாரும் தூக்கிட்டு போயிட்டாங்களா என்னன்னே ஒன்றுமே தெரியல. யாராவது கொண்டு வந்து கொடுத்தா கூட அவங்களுக்கு காசு கொடுத்துடலாம்னு இருக்கேன்.